இதான் உண்மை. இப்ப இந்த சத்துருவை 3 பேரையும் ஜெயிக்கணும். முக்கியமா மாம்ச சிந்தை, ரெண்டாவது நமக்கு விரோதமாய் போராடுகிற பிசாசு, மூணாவது மரண கண்ணி. இவங்க 3 பேரையும் ஜெயிச்சேனா சாபம் உன்னை விட்டு போயிடும். இது வரைக்கும் பாவின்னு சொல்லுவார். பாவத்திலிருந்து வெளியில வர்றதுக்கு உனக்கு என்ன செய்ய மாட்டார், ஐடியா தர மாட்டார். இன்னைக்கு உனக்கு சொல்லியிருக்கேன். ஏன்னா சாபம் வந்து பொல்லாததாக்கும். ஊழியக்காரங்க சாபத்துக்கு கை வைக்க மாட்டாங்க தெரியுமா உங்களுக்கு? அப்படிதானம்மா? சாபத்தில் கை வச்சா குடும்பத்தில் அவனுக்கு சாபம் அந்த குடும்பத்துக்கு வந்துடும் அப்படின்ற பயம் அவனுக்கு இருக்கும். அதனால எந்த ஊழியக்காரனும் சாபத்தில் கை வைக்க மாட்டான். இன்னைக்கு நான் உனக்கு சொல்லியிருக்கிறேன், நீயே சாபத்திலிருந்து வெளியே வர முடியும். சாபத்திலிருந்து வெளியே வரணும்னா உன்னுடைய மாம்ச சிந்தை, நீ தான் எல்லாத்தையும் ஆட்டி படைச்சுக்கிட்டு இருக்கிற, உன் மன விருப்பத்தின்படி தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிற. பிசாசு உன்னை வஞ்சிக்குது ரெண்டாவது. மூணாவது மரணம் உனக்கு நேரிட போகுது. இந்த 3 காரியத்திலிருந்து நீ தப்புனா சாபம் உன்னை விட்டு வெளியே போயிடும். இப்ப பரிசுத்தத்துக்குள்ள கடந்து போகணும். சும்மா பரிசுத்தமாக முடியாது. நான் இனிமேல் பாவம் செய்ய மாட்டேன், நான் பரிசுத்தமா வாழ போறேன், நடக்காத கதை. சாபத்தீட வெளியில் எடுக்கணும், சத்துருவை துரத்தணும். இவங்க 2 பேரும் போனாதான் நீ பரிசுத்தமாகிறதற்கு உனக்கு வழிவகை கூடும், இல்லாம முடியாது. அப்ப நீ என்ன செய்யணும்? அதுதான் நேரமே சொன்னேன்ல, பரிசுத்தமாக யாரு சொன்னார்? தம்பி நீ பரிசுத்தமாகணும் இப்படின்னு சொன்னாரான்னு கேட்டா இல்லை, இவனுக்கு இல்லை. ஏன்னா இந்த பையனை சின்ன வயசுலேருந்தே தேவன் அழைத்திருக்கிறார். பிறந்ததுலேருந்தே வர்றான்னு நினைக்கிறேன்ல. ஆமா, பிறந்ததுலேருந்தே அழைச்சி வச்சிருக்கிறீங்க. ஆனா இந்த பையனை தெரிந்து கொள்ளல. புரியணும் முதல்ல. வாசிங்க, அப்ப அதுக்குள்ளால போயிருவோமே. 1 பேதுருடைய புஸ்தகம் 1வது அதிகாரம் 1, 2 ஆகிய வசனங்கள்.
யாஷுவா மெஷியாவின் அப்போஸ்தலனாகிய பேதுரு பொந்து, கலாத்தியா, கப்பத்தோக்கியா, ஆசியா, பித்தினியா தேசங்களிலே சிதறி இருக்கிறவர்களில் பிதாவாகிய தேவனுடைய முன்னறிவிப்பின்படியே ஆவியானவரின் பரிசுத்தமாக்குதலினாலே கீழ்ப்படிதலுக்கும் யாஷுவா மெஷியாவுடைய இரத்தம் தெளிக்கப்படுதலுக்கும் தெரிந்து கொள்ளப்பட்ட பரதேசிகளுக்கு எழுதுகிறதாவது.
ஆமென், ஆமென். ஏங்க இப்ப அழைக்கப்பட்டவனுக்கு இல்ல, தெரிந்து கொள்ளப்பட்டவனுக்கு. அதான் நான் சொல்றேன்ல, 3 கேட்டகரி இருக்குது. 1 அழைக்கப்பட்டவன், 2 தெரிந்து கொள்ளப்பட்டவன், 3 சேர்த்துக் கொள்ளுகிறவன்.
இஸ்ரவேல் ஜனங்கள் அழைக்கப்பட்டவர்கள் இஸ்ரவேலர், ஆனா தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் 12 பேர், சேர்த்து கொள்ளக்கூடியவர்கள் 2 பேர். இதுதான் இன்னைக்கு நடக்கும். அப்ப பரிசுத்தமாக யாருக்கு சொன்னார்? யார் தன்னிட்ட இருக்கக்கூடிய அந்த சாபத்தீடானதை களைந்து சத்துருவை வெளியே விடணும் அப்படின்னா எவனை தேவன் தெரிந்து கொண்டாரோ அவனுக்கு தான். இன்னைக்கு அழைக்கப்பட்டவங்க தான் நிறைய பேர் இடறி போவாங்க. இந்த தெரிந்து கொள்ளப்பட்டவன் இருக்கான்ல, அவன் அவ்வளவு முயற்சி பண்ணுவான், எப்படியாவது நான் சேர்த்து கொள்ளக்கூடிய கூட்டத்தில் சேரணும்னு. ஏன்னா வேதம் சொல்லுது, இந்த சேர்த்து கொள்ளக்கூடிய கூட்டத்தில் காலேப் சொல்றான். காலேப்பை பற்றி வேதம் சொல்லும்போது சொல்லுது, அவன் இஸ்ரவேலிடத்தில் இருந்த ஆவியை பெறாமல் அவன் வேறு ஆவியை பெற்றவன். அதே மாதிரி தான் காலேப். அப்ப அந்த வேறு ஆவி வந்தால் மாம்ச சிந்தையையும் பிசாசுனுடைய கிரியையும் மரணத்தின் கூறுகளையும் அழிக்கும். அல்லேலூயா. அப்ப அவன் பரிசுத்தமாப்பதற்காக அவன் முயற்சி செய்வான். அதனால்தான் சொல்றாரு. இப்ப என்ன அப்படின்னா, இந்த தெரிந்து கொள்ளப்பட்டவன் என்ன செய்யணும் அப்படின்னா, ரோமருடைய புஸ்தகம் 12வது அதிகாரம் 1வது வசனத்தின்படி,
அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்புக்கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன்.
ஆமென், பரிசுத்தமும், ஆமென், ஆமென்.
இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தி உள்ள ஆராதனை.
முதல்ல இது இல்லாம ஆராதிச்சு என்ன பிரயோஜனமும் இல்லை. நீ முதல்ல ஆராதிக்கிறியே, உன்னை ஏமாத்தி பிசாசுனுடைய வஞ்சனைக்குள்பட்டு மரணத்தின் கூறுகளுடைய ஊடாய் நீ வாழ்ந்துகிட்டு இருக்கிறியே, எதுக்கு ஆராதிக்க வர? ஆமென். வேதம் சொல்லுது, உங்கள் சரீரங்களை பரிசுத்தமாக்கணும். அதுதான் புத்தியுள்ள ஆராதனை. சாபத்தை வச்சுக்கிட்டு நீ எப்படி புத்தியுள்ள ஆராதனை ஆராதிப்ப? விட்டா அந்நிய பாஷை பேசுவோம், விட்டா துள்ளுவோம். நம்ம சபையில சொல்லுவாங்க, ஆவி அடக்கடக்கி வைக்கிறார். அப்புறம் வேற ஏதோ ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அது எனக்கு மறந்து போச்சு. பரவசம். எஸ், பரவசம் அடைய விட மாட்டேங்கிறார். ஆமென். என்ன பரவசம்? புரிஞ்சுங்க தயவு செய்து. பரிசுத்தாவி உன்னிடத்தில் வந்தால் அவர் உன்னை சத்தியத்தின்படி நடத்துவார். இதுதான் கான்செப்ட். அந்நிய பாஷை பேசுறதோ, துள்ளுறதோ, போட்டிருக்கிற துணி கீழே விழுந்து ஆடுறதோ, ஆண் ஆண் பெண்களுக்குள் பெண் ஆணுகளுக்குள் கடந்து போகிறதோ பரிசுத்தாவி இல்லை.
நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இன்னைக்கு என்ன செய்யறாங்கன்னா, ஆடி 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 இங்கே இருந்து அங்க போவாங்க, அங்கே இருந்து இங்க வருவாங்க. கண்ணை திறந்து வச்சிருக்கோம், தள்ளி நிக்கணும். இதான் நடக்குது. இல்லைன்னா அங்க போயே விழுந்து கிடப்பாங்க. இது இல்ல ஆவி. பரிசுத்த ஆவியானவர் எனக்கு கட்டுப்பட்டவர். நிறைய பேருக்கு புரியல. எனக்கு கட்டுப்பட்டவர் உனக்கு கட்டுப்பட்டவர். இதான் உண்மை. இன்னைக்கு ஆடிது எப்படி ஆடுது தெரியுமா? கட்டுப்பாடு இல்லாம ஆடிட்டு இருக்குது. சரி, உள்ள இருந்து ஆடுற இல்ல, வெளியில இருந்து பிசாசு பிடிச்சு ஆடுற. உள்ள பரிசுத்த ஆவியில் ஆட்டம், வெளியில வந்தா பிசாசு பிடிச்ச ஆட்டமா? அது எப்படி? அப்போ என்ன அப்படின்னா, அவை எங்களை பரிசுத்தமாக்கல்ல. ரெண்டாவது காரியம், யாக்கோபினுடைய புஸ்தகம் 4:8 வாசிக்கிற போது,
தேவனிடத்தில் சேருங்கள், அப்பொழுது அவர் உங்களிடத்தில் சேருவார். பாவிகளே, உங்கள் கைகளை சுத்திகரியுங்கள்.
ஆமென்,
இருமனம் உள்ளவர்களே,
நல்ல கேளுங்க, இங்கதான் சொல்றாரு, இருமனம் உள்ளவர்களே
உங்கள் இருதயங்களை பரிசுத்தமாக்குங்கள்.
உங்கள் இருதயங்களை பரிசுத்தமாக்குங்கள். ரெண்டு மனம், ஒன்னு பிசாசனுடைய கிரியை, இன்னொன்னு தேவனுக்கு சித்தமா நடக்கணும்ன்ற கிரியை. ஆனா என்ன செய்யறது? எதுலையும் உண்மை இல்லை. தேவனுக்கு சித்தமா நடக்கணும்னு முடிவு பண்ணுவான். ஆண்டவரே, இனி யாஷுவாவுக்கு விருப்பமா வாழுவேன்ப்பா, இனி என்னுடைய மாம்ச சித்தத்திற்கு நான் என்ன செய்ய மாட்டேன், இடம் கொடுக்க மாட்டேன், இனி பிசாசுக்கு இடம் கொடுக்க மாட்டேன், இனி நான் திருட மாட்டேன். கான்செப்ட் பார்த்துக்கிடுங்க. ஆனா சமயம் வர நேரத்தில் கரெக்டா வஞ்சிக்கப்படுவான். இதுதான் இதான் இருமனம் உள்ளவனை குறித்து சொல்றார். அடுத்து சொல்றார் எபேசியர் 1:4 வாசிங்க.
நமக்கு முன்பாக நாம் அன்பில் பரிசுத்தமுள்ளவர்களுக்கும் குற்றமில்லாதவர்களாய் இருப்பதற்கும் அவர் உலகத்திற்கு முன்னே மெஷியாவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டபடியே.
இங்க என்ன சொல்றார் அப்படின்னா, அன்பிலே பரிசுத்தம் உள்ளவர்களாக வேண்டும் என்று சொல்லி உங்களை தெரிந்து கொண்டார். இந்த அன்பை பற்றி எனக்கு சொல்லிட்டு தான் போகணும், அதுக்காக தான் நான் எல்லாத்தையும் விட்டுட்டு இதுல வந்திருக்கிறேன். அன்புன்னா என்னங்க? 2 யோவான் 1வது அதிகாரம் 6வது வசனம் சொல்லுகிறது,
நாம் நம்முடைய கற்பனைப்படி நடப்பதே அன்பு.
கற்பனையின்படி நடப்பது அன்பு. ஐயா, நேசிக்கிறது இல்ல, பாசம் காட்டுறது இல்ல, கற்பனையின்படி நடப்பது அன்பு. குறிச்சு வச்சுக்கோ. ரெண்டாவது அன்பு 1 யோவான் 4வது அதிகாரம் 18வது வசனம்.
அன்பிலே பயமில்லை. பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும்.
நல்லா கேட்டீங்களா? அன்பு பிசாச பார்த்தாலும் பயப்பட வைக்காது. அன்பு இருந்தா அன்பு பயத்தை போக்கும்.
மூணாவது ஒரு காரியம், 7வது வசனத்தை வாசிங்க.
பிரியமானவர்களே, ஒருவர் ஒருவர் அன்பாயிருக்க கடவோம். ஏனெனில் அன்பு தேவனால் உண்டாயிருக்கிறது. அன்புள்ள எவனும் தேவனால் பிறந்து அவரை அறிந்திருக்கிறார்.
இப்ப அன்பு இருந்தா நீ யாரா இருக்கிற? யாவாகிய யாசுவா மேசியாவால நீ பிறந்திருக்கிற. கான்செப்டை சரியா புரிஞ்சுக்கோ. அதே மாதிரி 1 யோவான் 3வது அதிகாரம் 14வது வசனத்தை வாசித்தீங்கன்னா
நாம் சகோதரனிடத்தில் அன்பு கூறுறபடியால் மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்குள் பட்டிருக்கிறோம் என்று அறிந்திருக்கிறோம்.
நல்லா புரிஞ்சுடுங்க. அப்ப அன்புக்கு வேலை எவ்வளவு இருக்கு பாத்தீங்களா? மரணத்திலிருந்து ஜெயிக்கிறதுக்கு உதவுறது அன்பு. நீ வச்சிருக்கிற கட்டு எல்லாம் உன்னை விட்டு அகன்று போறதுக்கு மூல காரணம் அன்பு. இது உன்னை பரிசுத்தப்படுத்தும். வேதம் ஒரே ஒரு வார்த்தையை சொல்லுது. 1 தெசலோனிக்கேயர் 4:3 வாசித்து முடிச்சிருங்க.
நீங்கள் பரிசுத்தமுள்ளவர்களாக வேண்டும் என்பதே
நீங்கள்
நீங்கள் பரிசுத்தம் உள்ளவர்களாக வேண்டும் என்பதே
தேவனுடைய சித்தமாயிருக்கிறது.
யாவுடைய சித்தமாயிருக்கிறது.
அந்தபடி நீங்கள் வேசி மார்க்கத்துக்கு விலகியிருந்து.
இப்ப வேசி மார்க்கத்தை விட்டு விலகணும்னா தேவன் திட்டமும் சொல்லி தெளிவுமாக சொல்றார், உன்னுடைய ஆவி ஆத்தும சரீரம் முழுவதும் குற்றமற்றதாக இருக்கணும் அப்படின்னு சொல்றார். அப்பதான் நீ பரிசுத்தம் உள்ளவனாய் பரிசுத்தம் உள்ளவளாய் உன்னுடைய உள்ளே இருக்கிற சாபத்தீடானது மாறி சத்துருவை ஜெயித்து நீ பரிசுத்தமாக முடியும். இன்னைக்கு ஒப்பு கொடுங்க. என்ன, என்னிடத்தில் இருக்கிற சாபத்தீடு என்ன என்பதை நான் அறியணும். ஒவ்வொருத்தரும் அறியணும். சாபத்தீடானதை அறிந்து சத்துருவை ஜெயிக்கணும். சத்துருவை ஜெயிக்காம நான் பரிசுத்தமாக முடியாது, அவருடைய பிள்ளையாக முடியாது, அன்பு செலுத்த முடியாது, அவருக்குள் நிலைத்திருக்க முடியாது. ஆனபடியினால் இப்ப நான் என்னுடைய சத்துருவை ஜெயிப்பதற்கு என்னிடத்தில் இருக்கிற சாபத்தீடானதை நான் மாற்றுவதற்கு முயற்சி பண்ண போறேன் அப்படின்னு எல்லாரும் கண்களை மூடும்.